இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான், என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். அந்த காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா யுத்தம் என்று சொன்னால் ராஜாக்கள் என்ன செய்வாங்க? அடுத்த நாட்டு படையோடு யுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த யுத்தம் என்பது என்ன? சத்துருவானவன் நம்முடைய வாழ்க்கையில யுத்தத்தை எப்படி கொண்டு வருகிறான் அப்படி என்று பார்த்தோம் என்றால், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், பல நெருக்கங்கள், இவைகள் வழியாக நம்முடைய வாழ்க்கையில யுத்தத்தை கொண்டு வருவான். அப்போ இந்த யுத்தத்தை நாம் இன்னைக்கு ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கணும்னா நாமும் பலசாலியா இருக்கணும் இல்லையா? ஒரு எதிரியை விட நாம பலசாலியாக இருந்தாதான் அந்த எதிரியை நம்ம யுத்தத்தில் தோற்கடிக்க முடியும். அப்போ சத்துரு நமக்கு எதிராக யுத்தங்களை கொண்டு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை, நெருக்கங்களை, கஷ்டங்களை, வேதனைகளை இவையெல்லாம் அவன் கொண்டு வரும் பொழுது அவனை ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம யுத்தத்துல கை தேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில யுத்தம் செய்யணும்னு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கணும். ஜெபம்தான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியின் ரகசியம். யுத்தங்களை தோற்கடிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படி என்று பார்த்தோம் என்றால் ஜெபம்தான். நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும் பொழுது, சில பாடுகள் வரும் பொழுது என்ன செய்றாங்க அப்படின்னா, அவர்கள் போய் யுத்தத்தில் நிற்க மாட்டாங்க. எப்படி? அவங்க போய் யுத்தத்தில் நிற்க மாட்டாங்க, வேற யாரையாவது கொண்டு முன்னால கொண்டு நிறுத்திடுவாங்க. பிரதர், என்னால் ஜெபிக்க முடியல, எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கிடுங்க, நான் இவ்வளவு கஷ்டத்தின் வழியாக போய் கொண்டு இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தேவைகள் இருக்குது, நீங்க எனக்காக ஜெபிங்க. இப்படி மற்றவர்களை கொண்டு யுத்தத்திற்கு முன்னால நிறுத்துவாங்க. தாவீதும் அப்படிதான் யுத்தத்துல மற்றவங்களை கொண்டு போய் முன்னால நிறுத்தினா என்னாச்சுன்னு பாருங்க. ரெண்டு சாமுவேல் பதினோராவது அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்த போது, ராஜாக்கள் யுத்தத்துக்கு புறப்படும் காலம் வந்த பொழுது இவன் என்ன பண்றான்? இவன் போகாம அவனுடைய சேனாதிபதியை அவன் அனுப்பி விடுகிறான். இவன் என்ன செய்யறா? மாடியில உப்பருகையில ரிலாக்ஸா இருக்கிறான். அங்க பத்சேபாள்கிட்ட பாவத்துல விழுந்து போகிறான். இதனால்தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? யுத்தத்திற்கு நம்மை பழக்க வைக்கிறார். அதிகாலையில எழுந்து நம்ம ஜெபம் செய்யணும். இதுதான் நமக்கு பிராக்டிஸ். அதிகாலையும் எழுந்து ஆண்டவருடைய பாதத்தில் இருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஜெபிக்க கற்றுக்கொள்ள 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 என்ன ஆகிறோம் அப்படின்னா, நம்ம யுத்தத்துல பலசாலியாக மாறிவிடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களை கர்த்தர் யுத்தத்திற்கு பழக்க வைக்கிறார். அதிகாலையில அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து யுத்தம் செய்வதற்கு அவர் பழக்க வைக்கிறார். இந்த பிராக்டிஸ, இந்த காரியத்தை நம்ம அனுதினம் காலையில அதிகாலையில எழுந்து அவருடைய சமூகத்துல இருந்து நம்ம பழக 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 என்ன நடக்குதுன்னா, நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது ஒரு பலசாலியாக நம்ம போறோம். அல்லேலூயா. உங்களுக்கு எதிராக சத்துருக்கள், நெருக்கடிகளை, போராட்டங்களை இப்படி எதையாவது கொண்டு வந்து முன்ன நிறுத்தினாலும் நீங்க பலசாலியாக இருப்பீங்க. இயேசுவின் நாமத்தினால அவனை நீங்க ஜெயம் கொள்ளுவீங்க. God bless.